இந்த ஜனவரியோடு இந்த ஐந்தாண்டுகள் நிறைவு செய்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெறுகிற காரணத்தினால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பிரதான கோரிக்கைகளான ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை என்றும் அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்றும், ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு தீர்வு அரசியல் தீர்வுதான். அந்த அரசியல் தீர்வு கிழக்கு தைமூர் தெற்கு சூடான் வழியில் ஐக்கிய நாடுகளின் சபையின் ஊடாக ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர ஒன்றிய அரசு அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானத்தையும் இந்த ஜனவரி கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு தமிழக முதலமைச்சர் இயற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளையும் தமிழ்நாடு நாள் பிறந்த இந்த நாளில், எங்கள் முப்பாட்டன் ராஜராஜ சோழன் பிறந்த இந்த நாளில் தமிழக அரசுக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் வேண்டுகோள் வைக்கிறோம்.